ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஸ்டைலில் மணத்தக்காளி, அதாவது சுக்குட்டி கீரை காய் நம்ம வீட்டிலே இருக்குதுங்க. அந்த சுக்குட்டி காய் ஆமாம், அளவாக தானே நம்மளுக்கு வேணும். நம்ம செடி போட்டால் அந்த விதையே வந்துடுது பாருங்கள். இங்கே பாருங்கள், என் வீட்டில் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது இந்த காய். நம்ம பறித்து அந்த காயை குழம்பு வச்சு பாருங்கள், வயிற்று புண்ணு வாய் புண்ணு அவ்வளோ சீக்கிரம் க்ளியர் ஆகும். அந்த வயிற்றுல பிரச்சனை அது இருந்தாலும் கூட க்ளீன் ஆகும். அந்த கீரை நல்லாயிருக்கும். மெயினாக அந்த சுக்குட்டி காய் அவ்வளோ நல்லதுங்க. வாய் புண்ணுங்க அந்த பழம், சுக்குட்டி பழம் நீங்கள் இப்போ வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். சுக்குட்டி காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அது எப்படி என் ஸ்டைலில் வைக்கிறேன்னா, ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம், நான் எல்லாமே சின்ன வெங்காயம், தேங்காய் வேணுங்கிறவங்க ஊற்றிக்கிங்க, நான் ஊற்ற மாட்டேன் அதிகமாக தேங்காய், நீங்கள் வேணால் ஊற்றிக்கலாம். அப்புறம் வணக்கி நல்லா ப்ரௌன் ஷேடாக வரணும். வந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய்லையும் கூட செய்யலாம் நீங்கள், நான் ஆயிலில் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வணக்கி எடுத்து வச்சு அரைச்சிக்கலாம். அதையே பேஸ்ட்டாக ஆயில் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டதுக்கப்புறம் சுக்குட்டி காய் பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள், அங்கே பறிச்சது தான். அவ்வளோ காய் இருக்கா. சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, தக்காளி, இதுதான். ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு இன்னும் கூட நீங்கள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம். அப்புறம் க ஒரு கை ஒரு கை சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா மெ வணக்கிங்க. வணக்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, ஆமாங்க, தக்காளி போட்டு நல்லா வணக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம சு சுக்குட்டி காய் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த சுக்குட்டி காயும் போட்டுக்குங்க. ஆமாம், அதுவும் நல்லா கொஞ்சம் பொரியணும், அதாவது படபடன்னு சவுண்டு கேட்கும். அதையும் போட்டு நல்லா வணக்கிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கோங்க. மெயினாக மஞ்சள் தூள் போட்டுக்கணும். ஆமாம், மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலரி கொடுங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள்லாம் போடலாம். நான் வந்து புளிக்குழம்பு வத்தக்குழம்பு பொடின்னு இருந்துச்சு, அது வாங்கி போட்டு பார்க்கலான்ட்டு வத்தக்குழம்பு பொடி வாங்கி போட்டேன். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். இல்லை குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதையும் போடலாம். நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம புளி புளிப்புக்கேற்ற நம்ம கா புளி வேணால் புளிப்பு ஜாஸ்தியாக கம்மியாக நம்ம இஷ்டம். அதை ஊற்றி நல்லா கலரி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வெங்காயம் வணக்கி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் வெங்காயம் தான் நிறைய எல்லாத்துக்கும் சேர்த்துக்குவேன், தேங்காய் சேர்த்த மாட்டேன், எங்களுக்கு பிடிக்காது. வெறும் வாயில் திம்பாங்க, ஆனால் குழம்புலையோ இதுலேயும் போட மாட்டேன் நான் அதிகமாக. எல்லாம் என் சமையலில் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா வெங்காயம் தான் வணக்கி அரைச்சி ஊற்றுவேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை தேங்காய் வேணாலும் அரைச்சி ஊற்றுங்க, அது உங்கள் விருப்பம். அப்பவும் நல்லா தான் இருக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டாலும். ஆமாங்க, வெங்காயம் நல்லா கலக்கி விட்டு தண்ணி மாதிரி வச்சு உப்பு காரெல்லாம் பார்த்து மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நம்மளுக்கு இறக்கி வைக்கணும் இல்லையா, உப்பு காரெல்லாம் அப்பவும் கூட பார்த்துக்கலாம். நம்ம உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி கொத்தமல்லி தழை தூவி வைங்க. வச்சதுக்கப்புறம் அப்பப்பப்பா அந்த சுக்குட்டிக்காய் குழம்பு இருக்குது பாருங்கள், மனம் அப்படி இருக்குது. அந்த வத்த குழம்பு பொடியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆமாம், அப்படியே சூடான சாதத்தில் நம்ம வேறு எதுவுமே வேண்டாங்க, அந்த சூடான சாதம் மட்டும் வைங்க போதும். சூடான சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி அப்பளம், வேறு எந்த காய்கறி வேண்டாம், அப்பளம் வைங்க, பட்டையை கலப்பும். அந்த குழம்புக்கு அவ்வளோ மகிமைங்க. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, பிள்ளைகளுக்கு இதை மாதிரி இடையில கொடுத்துட்டே இருங்க. ஆமாம், ஏன்னா ரெண்டு பக்கம் வாய் புண்ணு நிறையா பேர் வரும் வரும் எல்லா குழந்தைகளுக்கும் வாய் புண்ணு வரும். அது இதை கொடுங்க. அப்புறம் வயிற்று புண்ணு வரும். அப்போ இந்த சுக்குட்டி காய், சுக்குட்டி கீரை, சுக்குட்டி பழம் எதாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம், தாராளமாக நம்பி கொடுக்கலாம். நம்ம வீட்டு வாசல்லேயே நம்மளுக்கு தேவையானது வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சுக்குட்டி காயை.